அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த B&T Media சேனலை லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. என் பெயர் நூருல் ஃபாமிதா. நான் ஏழாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் குழந்தைகளை நேசித்த பெருமானார் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளை நேசித்து வந்தார்கள். குழந்தைகளை கண்டால் சலாம் கூறுவார்கள். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பரிசாக பழங்கள் வழங்கப்பட்டால் அதை முதலாக குழந்தைகளுக்கு கொடுப்பார்கள். போரில் குழந்தைகள் கொல்லப்பட்டதாக கேள்விப்பட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கவலைப்படுவார்கள். ஒரு முறை நபி தோழர்கள், நபி அவர்களே, அந்த குழந்தை முஸ்லிம் குழந்தை அல்ல என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் குழந்தைகளாக இருந்தால் என்ன, குழந்தைகள் குழந்தைதான், எல்லா குழந்தைகளும் நேசத்திற்குரியதாகும் என்று கூறினார்கள். அதுபோல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகள் குழந்தைகளின் அழுகைக்கு பதிலளித்தார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் போது ஒரு குழந்தை ஒரு குழந்தை அழுகை சத்தம் கேட்டது. அத்தொழுகையை அவசரமாக தொழுது முடித்தார்கள். நபி தோழர்கள் காரணம் கேட்க அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பின்னால் தொழுது கொண்டிருக்கும் தாயின் மனம் பதபதைக்கும் அல்லவா என்று கூறினார்கள். குழந்தைகளை நேசிப்பவரும் குழந்தைகளுக்கு சேவை செய்வோரும் அல்லாஹ்வின் அருளை பெறுகிறார்கள். மேலும் நரக நரகலி நரகிலிருந்து விடுதலை அடைகிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கஸீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.